முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச கமெண்ட்ஸும் பண்ணுங்க. Thank you.
இப்பகை தோற்கின் எப்பகை வெல்லும், இப்பகை தோற்கின் எப்பகை வெல்லும். வாருங்கள் கவிஞர் தேரா, வாருங்கள் புலவர் தேரா, வாருங்கள் கவி தாருங்கள். பகையை பற்றி மிகச்சிறப்பான கவிதையை நாங்கள் ஆவலோடு காத்திருக்கிறோம்.
அருகனை தொழுதலே முதற்கண் வேலை, ஆடிடும் மனமே காட்சியும் அவனெனில், அகிலமும் சிலித்திடும் அவன் திருமொழியால் ஊனதும் மறந்திடும் செவிகளும் நிறைந்தே. அருகனை தொழுது வலையொலியில் இணைந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் இளைய பட்டாரகர் அவர்களுக்கு இச்சாமியும் பாசமுடன் பகை எனும் தலைப்பினை கொடுத்திட்ட இலக்கணச் செம்மல் கவிராசர் அவர்களுக்கும் உடன் கவி பாடிய பாட உள்ள கவிஞர்களுக்கும் மற்றும் இணைந்துள்ள அத்துணை பெருமக்களுக்கும் வணக்கம். சிருங்காரமாய் இல்லறத்திலே, சிருங்காரமாய் இல்லறத்திலே ரேம்ப் வாக் செய்திடும் பகையில்தான் எத்தனை வகை. சிருங்காரமாய் இல்லறத்திலே ரேம்ப் வாக் செய்திடும் பகையில்தான் எத்தனை வகை. குருக்களாய் தட்சணை பெறும் மாப்பிள்ளைக்கு தங்கமது குறுகினால் மாமனார் பகை. குருக்களாய் தட்சணை பெறும் மாப்பிள்ளைக்கு தங்கமது குறுகினால் மாமனார் பகை. காலங்கள் கடந்தாலும் தினத்தந்தியின் கன்னித்தீவாய், சீரியல்களின் அடிநாதமாய், இல்லற நடைமுறையாய் இன்றும் மின்னிடும் மாமியார் மருமகள் பகை. இன்றும் மின்னிடும் மாமியார் மருமகள் பகை. எவரேனும் அப்படி எம் வீட்டில் இல்லை என்று சொன்னார்களானால், எவரேனும் அப்படி எம் வீட்டில் இல்லை என்று சொன்னார்களானால் எட்டாவது அதிசயம் காலியாகத்தான் இருக்கிறது. வாருங்கள், அவர்களை அங்கே வைப்போம். செய்யுளில் தான் சீர் வருமோ? இல்லை, மாமனும் தான் சீர் செய்வான், தாய் மாமனும் தான் சீர் செய்வான். அதிலும் தலை தட்டினால் பகையது நம் கதவு தட்டும். ஆம், தட்டுகள் குறைந்திடின் பகையதுவும் நம் கதவு தட்டும். முறைகள் தலைமுறையாய் வருகுதே, முறைகள் தலைமுறை தலைமுறையாய் வருகுதே. நரைகள் கூடினும் முறைகளில் ஒரு முறம் குறைந்தாலும் முறைக்கும் உறவே முறிக்கும் உறவே. அழைத்தாலும் குற்றம், அழைக்காவிடினும் குற்றம். மூத்தோர் பகையை முடிக்க இளையோர் நினைத்தாலும் முடியாதே. இளைத்தலே மிச்சம், மூச்சிரைத்தலே மிச்சம்.
தானை நாணில் ஏற்றி உயரே பறந்திடும் உறவது சென்று கிழிப்பது நம் உறவின் நெஞ்சென்று உணர்வது எப்போது? தானை நாணில் ஏற்றி உயரே பறந்திடும் உறவது சென்று கிழிப்பது நம் உறவின் நெஞ்சென்று உணர்வது எப்போது? சொத்தினில் சத்தில்லை என்றால் அத்தைக்கும் நம்முடன் பகையே. சொத்தினில் சத்தில்லை என்றால் அத்தைக்கும் நம்முடன் பகையே. பங்காளியாக இருந்தாலும் பந்தமாயிருந்தாலும் பக்கத்து வீடு என்றும் நமக்கு பகையே. பரிவாய் மாமன் ஒரு சொல் பேசினாலும், பரிவாய் மாமன் ஒரு சொல் பேசினாலும் மாமிக்கு வந்திடும் நம்முடன் பகையே. அன்பாய் அண்ணனும் நம்முடன் இருந்து விட்டால் போதும், அன்பாய் அண்ணனும் நம்முடன் இருந்து விட்டால் போதும், அந்நியவள் விம்மிடுவாள் பகையில், அந்நியவள் விம்மிடுவாள் பகையில். சுயநல பேய் ஒன்று துணையெனவே ஆகிவிட்டால், சுயநல பேய் ஒன்று துணையெனவே ஆகிவிட்டால் தம்பியும் ஆகிடுவான் பகையே, தம்பியும் ஆகிடுவான் பகையே. தன் பிள்ளை தங்கை பிள்ளைக்கே உறுதி கொடுத்தும், தன் பிள்ளை தங்கை பிள்ளைக்கே உறுதி கொடுத்தும் தன் பிள்ளை வேறிடத்தில் உறுதி கொடுத்தால் தாய் மாமனும் ஆகிடுவான் பகையே. தன் பிள்ளை வேறிடத்தில் உறுதி கொடுத்தால் தாய் மாமனும் ஆகிடுவான் பகையே. உணர்வால் பருவத்தால் மலர்ந்திடும் காதலுக்கு பெற்றோர் நித்தம் நித்தம் பகையே. உணர்வால் பருவத்தால் மலர்ந்திடும் காதலுக்கு பெற்றோர் நித்தம் நித்தம் பகையே. வந்தவள் பேச்சினில் நஞ்சுமே கலந்தால் பிள்ளையும் பகையே பெற்றோர்க்கு. வந்தவள் பேச்சினில் நஞ்சுமே கலந்தால் பிள்ளையும் பகையே பெற்றோர்க்கு. உடனிருக்கும் துணை தவிர்த்து, உடனிருக்கும் துணை தவிர்த்து ஈகோவின் துணை கொண்டால் தம்பதி தம்மிடையே மீளா பகையே. ஈகோவின் துணை கொண்டால் தம்பதி தம்மிடையே மீளா பகையே. கொடுத்த கடன் திரும்பாவிட்டால் நாவினார் சுட்டெரிக்கும் பகையே. பெற்ற கடனை பிள்ளை மேல் வைத்தால் பத்ரகாளியை பார்த்திடலாம் மருமகளின் உருவத்தில். பெற்ற கடனை பிள்ளை மேல் வைத்தால் பத்ரகாளியை பார்த்திடலாம் மருமகளின் உருவத்தில். பகையும் கற்றுமர, ஆம் பகையும் கற்றுமர, சாக்லேட்டு கவராய் இனிமையுடன் வஞ்சமும் சேர்ந்த சொற்களில் தஞ்சம் தவிர்த்து உணர்மனமே. சாக்லேட்டு கவராய் இனிமையுடன் வஞ்சமும் சேர்ந்த சொற்களில் தஞ்சம் தவிர்த்து உணர்மனமே.
வெண்ணெய் பூசின வார்த்தை உருண்டைகளில் உருகிடம் முன்னர் உறுதிகொள் நண்பா. வெண்ணெய் பூசின வார்த்தை உருண்டைகளில் உருகிடும் முன்னர் உறுதிகொள் நண்பா. சகுனியின் பகடை உருட்டலா இது நம்மை சுருட்டிடும் பகை உருட்டலா என்று. சகுனியின் பகடை உருட்டலா இது நம்மை சுருட்டிடும் பகை உருட்டலா என்று. பதவி ஆசையால் வந்த பகையை கட்டியங்காரனால் அறிவோம். மோகத்தில் விழுந்ததினால் ஆட்கொண்ட பகையை சச்சந்த மன்னனால் அறிவோம். கமடன் மறுபூதி பிறவி பகையை பார்ஸ்வநாத பகவானால் அறிவோம். மண்ணாசை கொண்டதினால் பகையை துரியோதனனால் அறிவோம். பெண்ணாசை கொண்டதினால் பகையை ராவணனால் அறிவோம். மண்மோகமும் பெண் மோகமும் வித்திட்ட பகையை காப்பியங்கள் சொன்ன பிறகும் வேண்டுமோ நம்மிடையே. மண்மோகமும் பெண் மோகமும் வித்திட்ட பகையை காப்பியங்கள் சொன்ன பிறகும் வேண்டுமோ நம்மிடையே. பகை கொண்டே ஆக வேண்டுமெனில், பகை கொண்டே ஆக வேண்டுமெனில், பகை கொண்டிடு மனமே பகை கொண்டிடு. உயிருக்கே உலை வைக்கும் புகைத்தலை பகையாய் கொண்டிடு. தன் தரமதை விற்றிடும் குடியினிடமும் பகை கொண்டிடு. தன்னூன் பெருக்கிட பிரிதூன் நாடலை பகையாய் கொண்டிடு. இனிமை பூட்டிய இம்சை தேனையும் பகையாய் கொண்டிடு. மாற்றான் தோட்டத்து மல்லிகை மாற்றான் தோட்டத்திலேதான் மணந்திட வேண்டும். மோகச் சருக்கம் எழுதிடும் பிறனில் விழைதலை பகையாய் கொண்டிடு. மோகச் சருக்கம் எழுதிடும் பிறனில் விழைதலை பகையாய் கொண்டிடு. அறியா பிறரை எள்ளி ஆடிடும் நகையை பகையாய் கொண்டிடு. அறியா பிறரை எள்ளி ஆடிடும் நகையை பகையாய் கொண்டிடு. வடுவாய் பதிந்திடும் தீதொரு பதம் சொலல் பகையாய் கொண்டிடு. வடுவாய் பதிந்திடும் தீதொரு பதம் சொலல் பகையாய் கொண்டிடு. எவரும் போற்றா திருடுதல் குற்றம் அதையும் பகையாய் கொண்டிடு. எவரும் போற்றா திருடுதல் குற்றம் அதையும் பகையாய் கொண்டிடு. வண்ணங்கள் பூசி எண்ணங்கள் மாற்றிடும் வார்த்தை ஜாலத்தை பகையாய் கொண்டிடு. வண்ணங்கள் பூசி எண்ணங்கள் மாற்றிடும் வார்த்தை ஜாலத்தை பகையாய் கொண்டிடு. மாயை போற்றிடும் பொய்யில் தவழ்தலை பகையாய் கொண்டிடு. மாயை போற்றிடும் பொய்யில் தவழ்தலை பகையாய் கொண்டிடு. நாளேடுகளையும் செய்திகளையும் எட்டி நாம் பார்த்து விட்டால் காதுகளும் கூசிடுமே கண்களும் வெக்கிடுமே. காதுகளும் கூசிடுமே கண்களும் வெக்கிடுமே. அவை முந்தி சொல்லிடுவது யாவுமே பாதிக்கும் மேலாய் பாலியல் மீறல்களே. பாதிக்கும் மேலாய் பாலியல் மீறல்களே. இதற்கு அரசாங்கம் வீட்டிற்கு ஒரு காவலரா வைக்க முடியும். அரசாங்கம் வீட்டிற்கு ஒரு காவலரா நியமிக்க முடியும்.
பெண் காவலரிடமும் கைவரிசை காட்டிடும் கயவர்கள் நிறைந்த உலகம் இது அன்றோ. சக உயிரென பெண்ணை பாரா, சக உயிரென பெண்ணை பாரா, காமுக பார்வையினை பகையாய் கொண்டிடு. பெண்ணினமே பழகும் எல்லோரும் நல்லவர்கள் என்ற அறியாமையை பகையாய் கொண்டிடு. பெண்ணினமே பழகும் எல்லோரும் நல்லவர்கள் என்ற அறியாமையை பகையாய் கொண்டிடு. ஆண் பிள்ளையை காட்டு மரமாய் வளர்த்திடும் எண்ணத்தை பகையாய் கொண்டிடு. ஆண் பிள்ளையை காட்டு மரமாய் வளர்த்திடும் எண்ணத்தை பகையாய் கொண்டிடு. சுய ஒழுக்கமில்லா சிந்தனையை பகையாய் கொண்டிடு. சுய ஒழுக்கமில்லா சிந்தனையை பகையாய் கொண்டிடு. பெற்றோர் கண்டித்தலை அக்கறை என்று கொள்ளா மனதை பகையாய் கொண்டிடு. பெற்றோர் கண்டித்தலை அக்கறை என்று கொள்ளா மனதை பகையாய் கொண்டிடு. மதிப்பெண் அதிகம் அனைத்து பாடத்திலும் என்றாலும், மதிப்பெண் அதிகம் அனைத்து பாடத்திலும் என்றாலும் தமிழில் ஃபெயில் ஆகிடும் நிலையன்றோ இன்று. தமிழில் ஃபெயில் ஆகிடும் நிலையன்றோ இன்று. பிள்ளையை தாய்மொழிதானேடா என்று கேட்டால், பிள்ளையை தாய்மொழிதானேடா என்று கேட்டால், அப்பா புத்தகம் சொல்லும் தமிழ் வேறு, நாம் பேசும் தமிழ் வேறு என்று நமக்கே பாடம் எடுக்கிறான். எம்மொழி கற்பது என்பது எம் உரிமை அன்றோ, எம்மொழி கற்பது என்பது எம் உரிமை அன்றோ, சூசகமாய் திணித்தலும் சுதந்திரம்தானோ. எம் பாரதி சொன்னது போல் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்ற தன்னேரில்லா தமிழை தகர்க்கும் பின்வேலை, என்ற தன்னேரில்லா தமிழை தகர்க்கும் பின்வேலை, அதனை அறியாது ஏற்றிடும் பேதமையை பகையாய் கொண்டிடு. அதனை அறியாது ஏற்றிடும் பேதமையை பகையாய் கொண்டிடு. நம்மிடத்தை பச்சை பெயிண்டுகளும் கந்தர்களும் சிக்கந்தர்களும் சொந்தம் கொண்டாடுவதை வேடிக்கை மட்டுமே பார்த்திடும் வழிப்போக்கன் குணத்தை பகையாய் கொண்டிடு. நம்மிடத்தை பச்சை பெயிண்டுகளும் கந்தர்களும் சிக்கந்தர்களும் சொந்தம் கொண்டாடுவதை வேடிக்கை மட்டுமே பார்த்திடும் வழிப்போக்கன் குணத்தை பகையாய் கொண்டிடு. போட்டி போட்டு எங்களை வாழ வைப்பார்கள் என்று பார்த்தால், போட்டி போட்டு எங்களை வாழ வைப்பார்கள் என்று பார்த்தால், போட்டி போட்டு ஹேஷ்டேக்குகள் உருவாக்குகிறார்கள். போட்டி போட்டு ஹேஷ்டேக்குகள் உருவாக்குகிறார்கள். அரசியல் தந்திரம் அதனை உணரா அறியாமையை பகையாய் கொண்டிடு. அரசியல் தந்திரம் அதனை உணரா அறியாமையை பகையாய் கொண்டிடு. பகை கொண்டிடு மனமே பகை கொண்டிடு. உறவினில் பகையும் பகையுடன் உறவும் தவிர்ப்பாய் மனமே பகையும் கற்றுமர. வாய்ப்பளித்த ஆதிபகவன் குழுவிற்கும் ஆசான் கவிராசர் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
கண்ணுங்களா, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா அதிருது இல்லை. அப்பப்போ நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.